கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வார ராசி பலன் கூறுகிறேன். கும்பராசி அன்பருக்கு இன்னைக்கு சனி உங்கள் ராசியிலேயே உட்காந்துருக்கிறார். ராசியில் உட்காரும்போது என்னென்னா உங்களுக்கு சில மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள், அது இது ரொம்ப தொந்தரவு தான். மனக்குழப்பமெல்லாம் அதிகமாக இருக்கும். உடல்நல பிரச்சனை இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பாடாப்படுத்திட்டு இருக்கிறாரு. இவர் ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க, அது சரியில்லை. கும்பராசிக்காரு இப்போது பொதுவாகவே சிரமப்பட்டு தான் இருக்கிறீங்க. ரெண்டாம் இடத்துல ராகு, இது நல்லதில்லை. கொஞ்சம் வார்த்தைகள்லாம் பார்த்து பேசுங்க. ரெண்டாம் இடம் யார் கூட பேசினாலும் கொஞ்சம் வார்த்தைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக பேசாதீங்க. ஒருத்தர் ஒன்று சொல்லி இப்போ ஜமாளிச்சுட்டு போயிங்க அப்படியே வார்த்தையை. இப்போ நாலாம் இடத்துல குரு, நாலாம் இடம் குரு இது அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவாங்க. இவரும் ஒன்றும் பெருசாக நல்ல பலன் கொடுக்க போகிறதில்ல. கொஞ்சம் சுகஸ்தானம், வீடு, வண்டி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு அவ்வளவு நல்லா இருக்காது. அம்மாவாசையும் ஒரு பெரிய திருப்தி இருக்காது. நாலாம் இட குரு அது உட்கார்ந்துருக்க இடமும் சரியில்லை, அது நல்ல பலன் இல்லை. இப்போ 5ல் செவ்வாய், இது ஒன்றும் நல்லது கிடையாது. அஞ்சாம் இடம்னா ஒரு உங்கள் பசங்க பிள்ளைங்க விஷயம் உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நல்லது பண்ண போகிறதில்ல. பசங்கனால உங்களுக்கு ஒன்றும் பெரிய பலன் கிடையாது கும்பராசிக்காரருக்கு. இப்போ ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும், 7ல் சூரியன் புதன். உங்கள் மனைவி வகை உறவுகள் இந்த நட்பு வட்டாரங்களெல்லாம் ஒன்றும் நல்லா இல்லை. உங்கள் மனைவி கொஞ்சம் உங்களை விட அதிகமாகவே பேசுவாங்க. அவங்க பேசினாலும் சரி சரி நீங்கள் போய்க்கிறது உங்களுக்கு நல்லது. புதன் 7ல் இருந்தாலும் ஒரு நல்ல பலன்தான். கொஞ்சம் பேசினாலும் ஜமாளிச்சுட்டு போகக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும். இப்போ 8ல் சுக்கிரன் கேது, எட்டாம் இடம் சுக்கிரன் கேது, இது நல்லது. 8ல் சுக்கிரன் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கேது இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. ஓரளவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துக்கு எட்டாம் இட பலனான உங்கள் உடல் ஆரோக்கியம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு பெருசாக பாதிக்காது, ஓரளவுக்கு நல்லபடியாகவே போகும். இப்போ 9ல் சந்திரன், 9ல் சந்திரன் நல்லது தான். 10ல் சந்திரனும் புதன்கிழமை அன்னைக்கு, 11ல் சந்திரன், இந்த 3 இதுக்கு மாறுவாங்க இந்த வாரத்தில். இதெல்லாம் நல்ல பலன் தான் சந்திரன் உங்களுக்கு கொடுக்குறாரு. மொத்தத்தில் கும்பராசிக்கு இந்த வாரம் ஒரு சம பலன்களை வழங்குறாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம்.